இப்போ எல்லா இடங்கள்லையுமே save kanyakumari அப்படிங்கிற ஒரு வார்த்தை வேகமாக பரவிட்டு இருக்கு. அப்படி கன்னியாகுமரிக்கு என்னதான் ஆச்சு? சொல்லப்போனால் கன்னியாகுமரி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்கு.
என்னதான் இந்த நிகழ்வுக்கு பின்னாடி பல கோடி ரூபா புரண்டாலுமே இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. கேரளாவில் விழிஞ்சம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இயற்கையாகவே ஆழமான கடல் பகுதி இருக்குது. அதனால் அங்கே போர்ட் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படி துறைமுகம் கட்டுறதுக்கு பலாயிரம் டன் கணக்கான கற்கள் தேவைப்படுது. அவ்வளோ கல்லுக்கு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சு கடைசியாக கன்னியாகுமரி தான் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பேசிட்டு ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ளே வராங்க. அதனால் கன்னியாகுமரி மலைகளை உடச்சி கல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பர்மிஷனும் வாங்குறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பிரச்சனை என்னென்னா மொத்த கல்லுமே கன்னியாகுமரியிலேருந்து எடுக்கிறாங்க. ஏன்னா நான் முன்னையே சொன்ன மாதிரி இதுக்கு ஒரு டன் ரெண்டு டன் இல்லைங்க, பலாயிரக்கணக்கான டன் கற்கள் தேவைப்படுது. இது மொத்தமாக இந்த இடத்துலேருந்து எடுக்கிறதால இப்போ நீங்கள் சப்போஸ் ஒரு வேலைக்கு சென்னைக்கு போகிறீங்கன்னா ஒரு 6 மாதம் கழிச்சு வரப்போது அந்த இடத்துல அந்த மலையே இருக்காது. இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறதால தான் மக்கள் எல்லாமே பயந்து இதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டும் இது மிகப்பெரிய ப்ராஜெக்ட், நிறுத்தவும் முடியாது. ஆனால் இதுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்று வழி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ இருக்க டெக்னாலஜி வச்சு ஒரு விஷயத்துக்கு பதிலாக நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு மாற்று வழியை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். எக்ஸாம்பிள், மழை பெய்யாத இடத்துல க்ளவுட் சீடிங் பண்ணுறது, விவசாயம் பண்ண முடியாத இடத்துல கூட இப்போ நிறைய பேர் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எலக்ட்ரிக்கை பயன்படுத்தி, அதாவது சூரிய ஒளியை பயன்படுத்தி, சோலார்ஸை பயன்படுத்தி எலக்ட்ரிசிட்டியை உருவாக்குறோம். சோலார் எலக்ட்ரிக் வண்டி, வெஹிக்கிள்ஸ் அது மாதிரி நிறைய வந்துட்டு தான் இருக்குது. மொத்தத்தில் நம்ம இந்த மாதிரி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஒரு பொருளுக்கு பதிலாக அதுக்கு மாற்று பொருள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் இருக்கோம். அது மாதிரி இதுக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் ஒரு வழி இருக்கலாம், அதை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா மொத்த கல்லுமே ஒரு இடத்துல அழிக்கிறதால இந்த கன்னியாகுமரிக்கான அடையாளமே அழிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவும் பயப்படுறாங்க. என்னதாவது சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய விஷயமாகவும் சிறப்பான விஷயமா இருந்தாலுமே கன்னியாகுமரி மட்டும் பாதிக்கப்படுறது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்னு தான் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இது கன்னியாகுமரி இல்லாமல் வேறு இடத்துல நடந்தால் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் தப்பு தான். இருந்தாலும் இதுக்கு பதிலாக வேறு மாற்று வழிகளை யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இது பல கோடி ரூபா ப்ராஜெக்ட், இதை நிறுத்தவும் முடியாது. அதுக்காக ஒரே இடம் பாதிக்கப்படுறது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப பேர் இப்போ குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட இன்னும் 3 வருஷமாக நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ தான் அது ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. அதனால தான் இப்போ எல்லாருமே save kanyakumari அப்படிங்கிற ஹேஷ்டேக்கோட இப்போ ரொம்ப வைரலாக இது ரொம்ப போயிட்டுருக்கு. ஓகே கைஸ், ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இதை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி இதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ஃபேமிலிக்கோ புரிய வைங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். Handle bye guys.